பத்தொம்பது ஃபாதர்ஸ் டே செலிப்ரேட் பண்ணியிருக்கேன் பட் திஸ் இஸ் மை ஃபேண்டாஸ்டிக் அண்ட் பெஸ்ட் ஃபாதர்ஸ் டே இங்கே இருக்கிற இந்த சர்வே வந்து எவ்வளோ டஃப்பானதுன்னு நான் நிறைய முறை சொல்லி கொடுத்துருக்கேன் நிறைய பேசியிருக்கோம் வாழ்நாள் மூலியும் பேசியிருக்கோம் ஆனால் இவ்வளோ ப்ரெஷரை வந்து இங்கே ஹேண்டில் பண்ணுறது ஒவ்வொரு முறையும் நான் ஹேண்டில் பண்ண இந்த ப்ரெஷரை ஸோ அது என் குழந்தைக்கு எவ்வளோ பாரமாக இருக்கும்னு எனக்கு தெரியும் பட் ஆனால் அவனுக்கு தான் பிடிச்சிருந்தது சோ இப்படிப்பட்ட ஒரு டீசர் வந்து ஒரு மொபைல் ஸ்கிரீன்ல பாக்குறோம் அப்படிங்கறத தாண்டி ஒரு பெரிய ஸ்கிரீன்ல பார்த்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு டீசர் லான்ச் ஈவெண்ட் சோ கூடிய சீக்கிரமாவே இந்த படத்தையும் நம்ம தியேட்டர்ல பார்த்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண போறோம் இப்போ அடுத்ததா படக்குழுல இருந்து ஒருத்தரா மேல இன்வைட் பண்ணிடலாம் முதலாவதாக அனல் அரசு மாஸ்டர் அவர்களை மேடை கலைக்கிறோம்

முல வந்த அனைவருக்கும் ரொம்ப நன்றி எதுவுமே திட்டமிடலை எப்படி பண்ணணும் எப்படி போகணும் என்ன நடக்கணும் அப்படிங்கிறது மாதிரி எந்த இது திட்டமும் இல்லை இதேச்சும் வரணும் நான் மும்பைலேருந்து வரும்போது ஃப்ளைட்டில் அந்த மனுஷன் வந்துச்சு ரெண்டு பேரும் பழைய ஞாபகங்கள்ல அப்படி பேசிட்டு வந்தோம் சங்கத்தை படம் பண்ணோம் அப்புறம் அடுத்த ஷூட்டிங்கில் என் பையனை பார்க்க ஒரு நாள் கதை சொன்னார் நான் ஆச்சு ஒப்பீனியனுக்கு கதை சொல்கிறார் அப்படின்னு அதுக்கப்புறம் ஷூட்டிங் போனதுக்கு அப்புறம் சொன்னார் சார் உங்கள் பையன் சூர்யா கட்டாக இருப்போம் கேட்டார் உங்களுக்கு ஓகேண்ணா ஓகே மாஸ்டர் அவன்கிட்ட ஒரு சொல்லி நீங்கள் பேசுங்க மாஸ்டர் அப்படின்னு சொன்னேன் அது நான் தொழிலும் கற்பனை பண்ணவில்லை நான் இப்போ எமோஷ்னலாக இல்லை ஏன்னா என் பையன் இந்த மாதிரி இந்த இண்டஸ்ட்ரியில் வரும்போது இங்கே சர்வே வாங்கிறது ரொம்ப பெரிய கஷ்டம் நான் முடிஞ்ச அளவுக்கு இங்கே இருக்கிற இந்த சர்வேவில் வந்து எவ்வளோ டஃப் நான் நிறைய முறை சொல்லி கொடுத்துருக்கேன் நிறைய பேசியிருக்கோம் வாழ்நாள் மூலியும் பேசியிருக்கோம் ஆனால் இவ்வளோ ப்ரெஷர் வந்து இங்கே ஹேண்டில் பண்ணுறது ஒவ்வொரு முறையும் நான் ஹேண்டில் பண்ண இந்த ப்ரெஷரை ஸோ அது என் குழந்தைக்கு எவ்வளோ பாரமாக இருக்கும்னு எனக்கு தெரியும் பட் ஆனால் அவனுக்கு தான் பிடிச்சிருந்தது அது இப்படி நடந்து கொண்டு வந்து அனலரச மாஸ்டருங்கிற ஒரு இந்த அற்புதமான மனிதன் மூலமாக அவன் இன்ட்ரடியூஸ் ஆனதும் சரி இந்த டீஷர்ட் பார்த்து நான் ரொம்ப அகமகிழ்ந்தேன் மிக்க நன்றி மாஸ்டர் அவன் பிறந்த இது வரைக்கும் நான் பத்தொன்பது ஃபாதர்ஸ் டே செலிப்ரேட் பண்ணியிருக்கேன் பட் திஸ் இஸ் மை ஃபெண்டாஸ்டிக் அண்ட் பெஸ்ட் ஃபாதர்ஸ் டே

ஸோ அப்படி தான் நடந்து எதிர்பார்க்கவே இல்லை சத்தம் நடந்துருச்சு எல்லாமே ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நான் என் ஒய்ஃபுக்கு தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் ஏன்னா அப்படி ப்ராஜெக்ட் பண்ணலாம்னு டிசைட் பண்ணி அவங்க அப்ரோச் பண்ணும்போது ரொம்ப பாசிட்டிவாக அதுக்கு வந்து அவங்க சப்போர்ட் பண்ணாங்க ஸோ வித்தவுட் அவங்களோட சப்போர்ட் வேணும் அந்த ப்ராஜெக்ட் இது இல்லை சார் ஸோ அவங்க ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் அண்டு அண்ட் எதேன் என் சாருக்கு நன்றி சொல்லிட்டேன் மறுபடியும் சொல்கிறேன் ஒன் த ஃபைனஸ்ட் ஆக்டர்ஸ் சார் நான் வார்த்தைக்கான சொல்ல நீங்கள் டீசர் பார்த்துருப்பீங்க அந்த மெயின் படத்தில் பார்க்க போகிறீங்க ஸோ இந்த மாதிரி தருணத்தையும் இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியை நடத்தி கொடுத்து விரைவில் நடத்தி கொடுத்து கடவுளுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன் வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் இந்த ப்ராஜெக்டில் இருந்து இங்கே சப்போர்ட் ஆகிற ஆக்டர்ஸ் டெக்னீஷியன்ஸ் இன்றைக்கி இருக்க எல்லோரும் இந்த சபையில் எல்லாருக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன் தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் தேங்க்யூ மெல்ல கடவுளுக்கு நன்றி அப்பா அம்மாவுக்கு நன்றி அண்ட் முக்கியமாக மாஸ்டரோட ஒய்ஃப் உங்களுக்கு நன்றி அண்ட் மாஸ்டருக்கு நன்றி லவ் யூ ஆண்டி ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கோம் எல்லோரும் இந்த படத்தில் முக்கியமாக உங்களுக்கு உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன் இந்த படம் அண்ட் ஐ எம் வெரி நர்வஸ் என்ன சொல்கிறேன்னு தெரியல இட்ஸ் ஆல் ஹாப்பினஸ் யூ

வாங்க இந்த ஒரு சண்டேலையும் இத்தனை பேர் வந்து கலந்துக்கிட்டதுக்காக எல்லாருக்குமே ரொம்ப நன்றி அடுத்து திரும்ப ஒரு ஆர்டிலன்ஸ் ஃபங்க்ஷன்ல சந்திக்கலாம் நன்றி थैंक यू so சரி சமா சொல்லா yes until <laughs> then by from Vijay Shankar நிச்சிமாவே இரம்மான் அல்லா பண்டாக thank you thank you thank you why are you doing it? why are you doing